ஹாய் பிரணீஷா.
ஹாய் கைசாந்தினி.
அம்மா, நீ எந்த ஊர்ல இருந்து வர?
நான் நாமக்கல் வேட்டாம்படியில இருந்து வரேன். நீ எங்க இருந்து வர?
நான் மாணிக்கவேலூர்ல இருந்து வரேன்.
மாணிக்கவேலூர் அது எங்க இருக்கு?
அது பௌத்திரம் தாண்டி இருக்கு.
அவ்வளவு தூரமா? ஏன் அங்கெல்லாம் உனக்கு ஸ்கூல் இல்லையா? இவ்வளவு தூரம் வந்திருக்க?
இருக்கே, நம்ம பாரதி எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் சூப்பரா சொல்லி தருவாங்க. நமக்குள்ள இருக்க டேலண்ட் எல்லாம் வெளியே கொண்டு வராங்க. அதனால நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இங்க வந்து சேர்ந்திருக்கேன். அம்மா, நீ என்ன கேட்கறிய? நீ எதுக்கு இங்க வந்து சேர்ந்திருக்க?
இந்த ஸ்கூல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஸ்கூல்ல இருக்க டீச்சர்ஸ் தான் அன்பாவும் பாசமாவும் பேசுறாங்க, விளையாட்டுத்தனமாவும் சொல்லி தராங்க, புரியாததையும் ஈஸியா புரிய வச்சுறாங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து இங்க சேர்ந்தேன்.
நான் ஒன்னா தான் படிக்கிறேன். எனக்கு எல்லாமே தெரியும். உயிரெழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஏ டு ஜெட்டு. இது மட்டுமா, எங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரு பேருமே நான் எழுத தெரியும். தெரியுமா?
எனக்கும் கூட தான் எழுத தெரியும். எனக்கு டூ லெட்டர் வேர்ட்ஸ் கூட தெரியும். ஏன்னா நம்ம ஸ்கூல்ல தான் பொனட்டிக்ஸ் சொல்லி தந்திருக்காங்களே. சுறுசுறுப்பா படிக்கிறதுக்காக காலையில டிஃபன் கொடுக்குறாங்க, மதியம் லஞ்ச் கொடுக்குறாங்க.
நம்மள நம்மளே காப்பாத்திக்கிறதுக்காக சிலம்பம், கராத்தே, யோகா இதெல்லாம் சொல்லி தர்றாங்க பிரணிஷா.
ஆமா ஆமா கைசாந்தி, அறிவை வளர்த்துக்கிறதுக்காக வார வாரம் நிறைய போட்டி வைக்கிறாங்க, கேம்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க கைசாந்தி. பிரைஸ் எல்லாம் கூட தராங்க கைசாந்தினி.
எனக்கு பிரைஸை பத்தி தான் மேம் வருது பிரணிஷா. ஸ்டாண்டர்டோட பெஸ்ட் ஸ்டூடெண்ட் பிரைஸே நான் தான் வாங்க போறேன் பிரணிஷா.
Congrats congrats Kaisani.
Thank you Pranisha.
நீ மட்டும் இல்ல கைசானி, நம்ம ஸ்கூல்ல இருக்க அக்காங்க அண்ணாங்கெல்லாம் ஸ்டேட் லெவல்ல போய் பிரைஸ் வாங்கிட்டு வராங்க. நம் அக்கா அண்ணாங்க மாதிரி நம்மளும் நல்லா படிச்சு திறமைய வளர்த்துக்கலாம்.
உங்களை மாதிரி நீங்களும் திறமைய வளர்த்துக்கணும்னா
பாரதி எலிமெண்டரி ஸ்கூலுக்கு வாங்க. பாரதி எலிமெண்டரி ஸ்கூலின் அருமை பிற்காலத்தில் எங்களோட பெருமை.